அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம தயமம் பற்றிய தயமும் பற்றிய ஒரு பாடத்துல உள்ள விஷயத்துல இருந்து ஒரு ஹதீஸை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அதுல பாடம் ஆறுல வந்து சஹீஹ் புகாரில என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, தண்ணீருக்கு பதி பதிலா வந்து ஒரு சுத்தமான ஒரு மண்ணுல ஒரு தடவை முக்கி சுத்தம் செய்யறது ஒரு முஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முக்கு ஒரு முக்கி சுத்தம் செய்யறது வந்து போதுமானதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு தடவை ஒரு த ஒரு தடவை ஒருத்தர் வந்து தயமும் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவர் வந்து சிறு துடக்கு, அதாவது ஒழுவ முறிக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் அவருக்கு அது ஏற்படாத வர அந்த தயமம் வந்து அவருக்கு என்ன ஆகுது, அந்த தயமும் வந்து அவருக்கு போதுமானதாக அமையுது. ஒவ்வொரு தொழுகைக்கும் அவர் தனித்தனியான முறையில தயமம் செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என ஹசன் அல் பஷீர் அஹமதுல்லாஹி அலைஹி அவங்க வந்து இதை வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தயமம் செஞ்சுட்டு ஒழு செஞ்சிருக்கக்கூடிய மக்களுக்கு இமாமாக நின்று தொழுகையை நடத்தி இருக்கிறாங்க. யஹ்யா பின் சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எதையுமே முளைக்க செய்யாத உப்பு தன்மை இருக்கக்கூடிய அந்த உவர் நிலத்துல தொழுகிறதோ அந்த நிலத்துல தயமும் செய்யறதோ குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம இந்த ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு சம்பவத்தை சம்பவத்துக்கு நம்ம வருவோம். நபிசுல்லாசலம் கூட நாங்க வந்து என்ன பண்ணோம், பயணத்துல மேற்ப மேற்கொண்டோம். அப்படி பயணம் செய்யும் போது அந்த பயணத்துல என்ன என்ன ஆகுதுன்னு சொன்னா, இரவுண்டு இரவுடைய கடைசி நேரத்தை வந்து அடையிறாங்க. அந்த நேரத்துல அடையும் போது அவங்களுக்கு வந்து தூக்கம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருது. ஆஹ் ஒரு மனிதனுக்கு பிரயாணத்துல இருக்கிற போது ஆஹ் தூக்கத்தை விட ஒரு சிறந்த ஒரு இன்பம் எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா, எல்லாருக்கும் தூக்கம் ஏற்பட்டு எல்லாரும் அசந்து தூங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது அவங்கள அடுத்த நாள் எழுப்புனது யாருன்னு சொன்னா, அதிகாலையின்றைய சூரிய வெப்பம்தான் அவங்கள வந்து எழுப்புச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இந்த ஹதீஸ்ல சரி முதலாவதாக எழுந்தவர் யாருன்னு சொல்லி சொல்லி ஒரு மனிதருடைய பெயரை வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்தவர் வந்து யாருன்னு சொன்னா இன்னவர், அடுத்தது யாருன்னு சொன்னா இன்னவர்னு சொல்லி ஆஹ் இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அபூராஜா அப்படிங்கிறவர் வந்து இந்த எழுந்தவர்களுடைய பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டாங்க. ஆனா அதுக்கு அடுத்த அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அவுஃப் அப்படிங்கிற சஹாபி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, அந்த மனிதர்களுடைய பெயர்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க, மறந்துட்டாங்க. ஆனா நான்காவதாக எழுந்தவர், தூக்கத்திலிருந்து எழுந்தவர் யாருன்னு சொன்னா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாக இருக்கிறாங்க. இதுல நபிசுல்லாஸ்லம் வந்து இப்போ தூங்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களா தானா எந்திக்கிற வரைக்கும் என்ன பண்ண மாட்டாங்க, யாராலையும் எழுப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா தூக்கத்துல அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், அவங்களுக்கு வந்து ஆஹ் ஏதாவது வகி செய்தியை ஏதாவது கொண்டு வரலாம். தூக்கத்துல சொர்க்க நரகத்தை பத்திய விஷயங்களை அவங்களுடைய கனவு மூலமா காட்டி அவங்களுக்கு ஏதாவது ஒரு விளக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால என்ன பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா, எந்த சஹாபியும் நப்சுல்லாசலம் தானாக எழுந்திருக்கிற வரைக்கும் என்ன பண்ண மாட்டாங்க, எழுப்பவே மாட்டாங்க. இப்போ நப்சுல்லாசலம் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில உமர் உமர் இப்னு கத்தாப் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு இந்த நிலைமையை பாக்குறாங்க. சுபு தொழுகை தவறி போயிடுச்சு, மக்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுச்சு. இந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி அவர் சத்தமிட்டு சொல்றாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கொஞ்சம் திடகாத்திரமான மனிதராக இருந்ததுனால இந்த சப்தத்தை கேட்டவுடனே நபிசுல்லாசலம் என்ன பண்றாங்க, முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு உடனே இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நபிசுல்லாசலம்கிட்ட வந்து எல்லாரும் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி சுபு தொழுகை தவறி போயிடுச்சு, யார சொல்லலாம், என்ன செய்யலாம், என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்ட உடனே அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க நீங்க இங்கிருந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் புறப்படுங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்த விட்டு கொஞ்சம் புறப்பட்டு கொஞ்சம் தூரம் போறாங்க. போனதுக்கு அப்புறம் போனதுக்கு அப்புறம் அங்க அங்க ஒரு இடத்துல ஒரு இடத்துல தங்கி ஆஹ் எனக்கு ஒழு செய்யறதுக்கு உண்டான தண்ணியை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஒழு செய்யறாங்க. ஆஹ் அப்போ மக்களுக்கு என்ன செய்யப்படுது, ஆஹ் ஜமாத்துடைய தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்படுது. அப்போ மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் ஜமாத்துடைய தொழுகையை நல்ல முறையில தொழுது முடிக்கிறாங்க. தொழுது முடிச்சிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு மனிதர் மட்டும் தனியாக நிற்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஆஹ் நீங்க மட்டும் ஜமாத்துடைய தொழுகையை வந்து சேர்ந்து தொழாம நீங்க தனியாக நின்று ஆஹ் தொழுகையை தொழாம நிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, யார சொல்லலாம், எனக்கு குளிப்பு வந்து கடமையாயிருச்சு, தண்ணீர் வேற இல்ல, இப்ப நான் என்ன செய்யட்டும், அதனாலதான் நான் தொழலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, என்ன பண்ணிக்கிறீங்க, தயமும் செஞ்சுக்கோங்க, அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமாக என்ன ஆகுதுன்னு சொன்னா, வாங்க புறப்படலாம்னு சொல்லி திரும்ப அந்த இடத்த விட்டு எல்லாரும் திரும்பவும் பயணத்தை மேற்கொள்றாங்க. இந்த நிலைமையில தண்ணீர் எல்லாம் காலியாகி தாகம் ஏற்பட்டுருச்சு. தாகம் ஏற்பட்டதுனால நபிசுல்லாசலம் வந்து முறையிடுறாங்க, யார் சொல்லா தண்ணீர் எல்லாமே தீர்ந்துருச்சு, இப்போ வந்து தாகமாவும் இருக்குது, ஏதாவது தண்ணிக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க யார் சொல்லான்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த நிலைமையில என்ன ஆகுதுன்னு சொன்னா, நபிசுல்லாசலம் வந்து தன்னுடைய வாகனத்துல இருந்து இறங்கி ஆஹ் ரெண்டு பேரை அழைக்கிறாங்க. இதுல வந்து ஆஹ் அபு ராஜாங்கிறவர் வந்து அந்த ரெண்டு பேருடைய பேர்களையும் தெளிவான முறையில அறிவிக்கிறாங்க. ஆனா ஆஹ் இதற்கு அடுத்த அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அவுஃப் அப்படிங்கிறவங்க வந்து அந்த முதலாவதாக அழைத்த அந்த ஒரு மனிதருடைய பேரை மட்டும் மறந்துட்டு இரண்டாவதாக யார் அழைச்சான்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து அழைக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரையும் அழைச்சி நம்ம ஸல்லல்லாஹு சொல்றாங்க, போங்க போய் தண்ணி எங்க இருக்கோ கொஞ்சம் அதை தேடி ஆஹ் மக்களுக்கு அதை வந்து கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க இந்த மாதிரி சொல்றாங்க. தண்ணியை கண்டுபிடிங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த ரெண்டு பேரும் போறாங்க. போற வழியில தண்ணியை தேடி அலைகிறாங்க. அந்த நேரத்துல இங்க எதிர்த்தாப்புல ஒரு பெண்மணி வந்து ஒட்டகத்தின் மேல ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி அந்த ஒட்டகத்தின் மேல ஆஹ் ரெண்டு தோல்பை நிறைய தண்ணியை சுமந்த மாதிரி வராங்க. இப்ப இந்த நிலைமையில என்ன ஆகுதுன்னு சொன்னா அவங்கள்ட்ட வந்து கேக்குறாங்க, அந்த பெண்ணிட்ட ரெண்டு பேருமே கேக்குறாங்க, ஆஹ் தண்ணி வந்து உங்களுக்கு எங்க கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே தண்ணி வந்து ஒரு நாள் பயண தூரத்துல வந்து என்னது கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ, அப்போ ஒரு நாள் பயண தூரம்ங்கும்போது அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, அப்போ வாங்க புறப்படுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அது இல்லாம அந்த பெண் சொல்றாங்க, எங்களுடைய ஆண்கள் வந்து ஆஹ் இந்த தண்ணியோட தேவைக்காக வீட்டிலேயே தங்கிட்டாங்க, இங்க வராம வீடுகள்லயே தங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அப்போ நீங்க வந்து என்ன பண்ணுங்க, புறப்படுங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க. சொன்ன உடனே எங்க புறப்பட சொல்றீங்க அப்படின்னோடனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கக்கூடிய அந்த சபைக்கு நம்ம போகணும் அப்படின்னோடனே, யாரு அந்த மதம் மாறியவர் அப்படின்னு சொல்றாங்களே அவங்கள்ட்டயே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்றாங்க. ஆமா, நீங்க சொல்லக்கூடிய அந்த அந்த அவங்கள்ட்ட தான் நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அந்த பெண்ணுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்கள்ட்ட கேக்குறாங்க, அந்த பெண்ணை வந்து ஒட்டகத்துல இருந்து இறங்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இறங்குன உடனே அந்த பெண் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய பாத்திரத்தை கொண்டு வர சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி கொண்டு வரப்படுது. அந்த ரெண்டு தோல்பையில உள்ள தண்ணியையும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த பெரிய பாத்திரத்துல ஊத்துறாங்க. ஊத்திட்டு ஆஹ் அந்த தோல் பையில உள்ள கீழே உள்ள வாய், அதாவது திறந்து இருக்கக்கூடிய கீழே ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்க போல, அந்த இதுல வந்து கீழே மட்டும் முடிச்சு போட்டு கீழேயும் ஓப்பனா இருக்கும் மேலேயும் ஓப்பனா இருக்கும். அதுல வந்து கீழே உள்ளதை மட்டும் நல்லா கையை கட்டிட்டு மேல உள்ள வாயை மூடிய மூடின்னு சொல்லுவாங்களா மேல் பக்கம், அந்த இடத்த மட்டும் ஓப்பனா விட்டுட்டு அதை அப்படி விட்டுருக்காங்க. இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா அவங்கள்ட்ட வந்து நப்சலாஸ் வந்து அறிவிப்பு சொல்றாங்க. என்னன்னா என்ன பண்றாங்க, தண்ணீர் தேவையில்லவங்க குடிக்கிறவங்க குடித்து கொள்ளுங்கள், சேகரித்து வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, அதை சேகரித்து வச்சுக்கிடுங்க அப்படிங்கும் போது நப்சலாசனம் சொன்ன உடனே எல்லா மக்களும் வராங்க. என்ன பண்ணாங்க, ஆஹ் குடிக்கக்கூடியவங்க சில பேர் என்ன பண்ணாங்க, குடிச்சு கொள்றாங்க. சில பேர் அதிகமான முறையில என்ன பண்ணாங்க, சேகரித்து வச்சுக்கூடியவங்க சேகரித்து வச்சு கொள்றாங்க. இதுல கடைசியாக வந்தவர் யாருன்னு சொன்னா அந்த குளிப்பு கடமையான மனிதர். அவர்கிட்ட நப்சலாசனம் என்ன பண்றாரு, பாத்திரத்துல தண்ணியை குடி குடிச்சு அதை அந்த மனிதர்கிட்ட கொடுத்து, இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, இது உங்க மேல ஊத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த விஷயத்தையெல்லாம் அந்த பெண்மணி பார்த்துட்டே இருக்காங்க. ஆஹ் இதுக்கு முன்னாடி அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்க அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஆஹ் இதுக்கு முன்னாடி நபிசாசம் மேல எவ்வளவுக்குள்ள வெறுப்பும் இதோ வெறுப்பு உணர்ச்சியோட இருந்தவங்க இதை பார்த்தோன்னா அப்படியே அவங்களுடைய உள்ளமே அப்படி மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இது போக இன்னொரு விஷயம் அற்புதம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த ரெண்டு தோல்பை நிறைய இருந்த தண்ணியை மட்டும்தான் அந்த பாத்திரத்தை ஊத்துனாங்க. ஆனா அந்த தோல்பையில இப்ப எப்படி இருக்குன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமாகவோ இல்ல அதுக்கு அதே அளவுக்கு இருந்த மாதிரியே ஆஹ் தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இதுல இருந்த தோல்பையில இருந்த தண்ணியை தான் ஊத்துனாங்க. ஆனா அந்த தண்ணி அந்த தோல்பையில குறையவே இல்லை. அதான் அல்லாஹ்வுடைய பெரிய கராமத்தா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அத்தாட்சியாகவும் அற்புதமாகவும் இருந்துச்சு அப்படின்னாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே அந்த பெண்ணுக்கு வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த பெண்ணுடைய பெண்ணை வச்சு அந்த அந்த பெண்ணு கொண்டு வந்த தண்ணியை வச்சு அல்லாஹ் வந்து நம்மளுக்கு தண்ணி போதித்தான், அதனால அந்த பெண்ணுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நபிசாசம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சொன்ன உடனே ஒவ்வொருத்தருக்கும் என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட கைகள் அவங்கள்ட்ட இருந்த இருந்த பேரிச்சம்பழம், ஆஹ் மாவு, இந்த மாதிரி ரொட்டி சுடக்கூடிய அந்த மாவு இது எல்லாமே வச்சிருப்பாங்கல்ல, இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி மொத்தமா வச்சு என்ன பண்றாங்க, ஒரு துணியில வச்சு அதை வச்சு கெட்டி அந்த உணவு பொட்டலத்தை என்ன பண்றாங்க, அந்த பெண்ணை வந்து ஒட்டகத்து மேல ஏற சொல்லி அந்த ஒட்ட அந்த உணவு பொட்டலத்தை தூக்கி அந்த பெண்ணுடைய முன்னாடி தூக்கி அந்த ஒட்டகத்து மேல தூக்கி வைக்கிறாங்க. இப்ப நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போறாங்க. எப்பவும் போகக்கூடிய நேரத்தை விட ரொம்ப தாமதிச்சு போய் வீட்டுக்கு போய் சேர்றாங்க. இப்போ அங்க உள்ள ஆண்கள் வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து இவ்வளோ லேட்டா வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, இந்த மாதிரி மதம் மாறியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருக்கார்ல, அவரிடத்துல என்ன ரெண்டு பேரும் வந்து அழைச்சிட்டு போனாங்க. அப்ப போன உடனே இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி விளக்கங்கள் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமாக முஸ்லிம்கள் வந்து அந்த கூட்டத்தார்கள், அந்த பெண்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களோட சண்டை சண்டையிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது, போர் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த நேரத்துல அவங்க எந்த பெண்ணுக்கு எந்த எந்த பெண் நமக்கு நீர் போட்டாங்களோ அவங்களுடைய குடும்பத்தார்களை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாரு கூடயும் சண்டை போடுறாங்க, போர் செய்யறாங்க. அப்போ அந்த பெண் வந்து அந்த சமூகத்தார்கிட்ட வந்து போய் கேட்கிறாங்க, இந்த முஸ்லிம்கள் வேணும்னே உங்களை விட்டு உங்களை மட்டும் விட்டுட்டு மத்தவங்க கூட சண்டை போடுறாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புறீங்களான்னு சொல்லி அந்த பெண் கேட்கிறாங்க. கேட்ட உடனே ஆஹ் அந்த பெண்ணுடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த சமூகம் அந்த ஒரு கூட்டத்தாரே என்ன பண்றாங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொள்றாங்க. இந்த ஹதீஸை வந்து இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. இது புகாரினுடைய முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.